இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டே இருக்கிறோம். எப்பயாவது போர் நின்றுமா அப்படிங்கிறதை தான் எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. அங்க அதிகமான மக்கள் இறந்துட்டு இருக்காங்க. 37,000த்தையும் கடந்து போயிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனா இந்த நிலைமையிலையும் இன்னைக்கெல்லாம் வந்திருக்க செய்தியை பார்க்கும்போது அங்க இருக்கக்கூடிய போராளிகள் நீண்ட கால யுத்தத்திற்கு கூட தயாராகி கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் தான் வெளிவருது. இந்த போர் அப்படிங்கிறது சீக்கிரமாவே முடியக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அக்ஸாவை கைப்பற்றும் வரை இந்த போர் அப்படிங்கிறது நீடித்து கொண்டுதான் இருக்கும் அப்படிங்கிறதுக்கான சில தகவல்கள்லாம் இன்னைக்கு வந்திருக்கு. அதை குறித்து பார்க்கலாம். இரண்டு நாடு அப்படிங்கக்கூடிய தீர்வுக்கு வந்து ஐநா இப்போது வந்துட்டு இருக்கு. ஆனா அவர்கள் அதுலேயும் அதிர்ச்சியான சில தகவல்களை முன்வைக்கிறாங்க. அதை பற்றி பார்க்கலாம். அங்க இப்ப கடுமையான தாக்குதல் இப்ப ரஃபாவில நடந்து கொண்டிருக்குது. மறுபக்கம் ஹவுதிகளும் வந்து செய்து கொண்டிருக்காங்க. என்னெல்லாம் வந்து காசாக்குள்ளேயும் காசாக்கு வெளியும் இந்த போர் சம்பந்தமாக நடந்திருக்குன்னு ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல ஒரு நல்ல விஷயத்தோட ஆரம்பிக்கலாம். அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இப்ப 7 நாட்களாகவே உணவுகள் உள்ள போறது இல்லைங்களா நமக்கு தெரியும். ரொம்ப நாளாகவே வந்து ரஃபாவில வந்து தேவையான அளவுக்கு ட்ரக்குகள் அவங்க கொடுக்காம இருந்தாங்க. ரஃபாவை பூட்டி வச்சுட்டு இவங்க என்ன சொன்னாங்க, நாங்க வந்து மிதக்கக்கூடிய துறைமுகம் கட்டி அது மூலமா தான் உணவு கொடுக்க போறோம், மருந்துகள் கொடுக்க போறோம்னு சொல்லிட்டுலாம் அமெரிக்கா முன் வந்தாங்க. இப்ப வந்து அந்த பாலம் முழுமையாக கட்டப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நேத்தே சொல்லியிருந்தோமா. அது இல்லாம கப்பல்கள் உள்ள வந்துட்டு இருக்குது உணவுகள் கொடுக்கறதுக்குன்னு சொன்னோம். இன்னைக்கு வந்து பார்த்தா 90 ட்ரக்குகள்ல வந்து உணவுகள் கப்பல் மூலமாக வந்து காசாக்குள்ள கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் மூலமாக இதை வந்து அங்க இருக்கக்கூடிய சுகாதாரத்துறையே வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. 90 ட்ரக்குகள்ல வந்து உணவுகள் வந்திருக்குது காசா மக்களுக்கு அமெரிக்காவுடைய அந்த மிதக்கக்கூடிய பாலத்தின் வழியாகன்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் வந்து முழுமையான தீர்வா இருக்காது. தரை வழியாக வரும்போது நூத்துக்கணக்கான ட்ரக்குகள் ஒவ்வொரு நாளும் வரும். ஆனா வந்து கடல் வழியாக வரும்போது எண்ணிக்கையும் ரொம்ப குறைவாகத்தான் இருக்கும், தொடர்ந்தும் வராது அப்படிங்கக்கூடிய ஒரு அச்சத்தை அவங்க எழுப்பியிருக்காங்க. இன்னைக்கு வந்து ட்ரக்குகள் வந்திருக்கு. ஆனா இன்னும் வரக்கூடிய நாட்கள் இவங்க என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா வந்து மிதக்கக்கூடிய பாலத்தை இவங்க கட்டி அங்க வந்து ரஃபாவை பூட்டி வச்சிருக்காங்கன்னா அதுல அவங்களுக்கு ஒரு பெரிய லாபம் இருக்குது. அதனாலதான் வந்து அவங்க வந்து அந்த வேலையை பண்ணி வச்சிருக்காங்க. எந்த சூழ்ச்சி திட்டம் வேணா அதற்கு பின்னாடி இருந்துட்டு இருக்கலாம். முதல் கட்டமா அவங்க உணவுக்காக தான் நாங்க வந்திருக்கோம்னு சொன்னாங்க. அந்த உணவை வந்து இப்போது வந்து கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய தகவல் மட்டும் வந்திருக்குது. கண்டிப்பா 7 நாளாக வந்து உணவே இல்லாம இருந்தவங்களுக்கு இந்த 90 ட்ரக் அப்படிங்கிறது வந்து பலனுள்ளதாக இருந்திருக்கும். ஆனாலும் அங்க இருக்கிறவங்களுக்கு தினமும் 500 ட்ரக் வந்தாதான் முழுமையாக பத்தும். கடைசிக்கு 300 ட்ரக் வந்தா ஏதோ சமாளிப்பாங்க. அதுக்கு கீழே இருக்குதுனாவே பற்றாக்குறையோட இருக்குதுன்னு தான் அர்த்தம். அடுத்து முக்கியமாக பார்த்தா இன்னைக்கு பேசப்படக்கூடிய செய்தினா, ஐநாவுடைய பொதுச் செயலாளர் ஆண்டனி புட்ரஸ் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டு நாடுகள் அப்படிங்கக்கூடிய ஒரு தீர்மானம் வரணும். எப்படி இஸ்ரேல் தனி நாடோ அதே மாதிரி பாலஸ்தீனமும் தனி நாடுன்னு வரணும், அதுதான் வந்து சிறந்ததுன்னு சொல்றாரு. இதை வந்து எல்லாருமே எதிர்பார்க்கணும். ஆனா அது கூட அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கும்போது, அதுக்கு வந்து ஜெருசலம் அப்படிங்கிறது என்னவா இருக்கணுமா, பொதுவாக இருக்கணுமா, இரண்டு நாட்டுக்கும் ஒரு தலைநகரம் அப்படிங்கிற மாதிரி வரணும்னுங்கிறாங்க. இப்படி எந்த இடமே இருக்கவே இருக்காது. தனித்தனியாக நாடுகள் வந்து பிரிக்கப்படுவதே அவங்களுடைய எல்லா உரிமைகளையும் தனியாக கொடுக்கறது தான். அவங்களுக்குன்னு தனியாக தலைநகரம் இருக்கும், அவங்களுக்குன்னு தனியா வந்து எல்லா ரூல்ஸ் பாலிசிலாம் இருக்கும். ரெண்டு நாட்டுக்கும் ஒரே காமனான தலைநகரம்ட்டு வந்துட்டாவே அங்கதான் பிரச்சனை வரும். இப்ப வந்து என்ன பண்ணிருக்காரு புட்ரஸ் அவர்கள், அதை தான் சொல்றாரு, பாலஸ்தீனமும் இஸ்ரேலும் தனித்தனி நாடுகளாக வந்துடணும், ஆனா வந்து ஜெருசலம் அப்படிங்கிறது ரெண்டுக்குமே தலைநகரமாக வரணுங்கிறாங்க. இதை பத்தி பார்க்கும்போது இது யார் சொல்லி கொடுத்துருப்பாங்க அப்படிங்கக்கூடிய கேள்விதான் எழுதுது. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து பாலஸ்தீனத்தை ஏத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல இவர் இப்படி ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருக்காரு, ஜெருசலம் தலைநகரமாக கொண்ட பாலஸ்தீனம் உருவாகப்படணும் அப்படிங்கிறத இங்க எல்லாருமே வந்து ஓட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல இவர் இப்படி புதுசா வந்து ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. இப்படி ஒரு ஐடியாவும் இப்ப இஸ்ரேலுக்கு இருந்துட்டு இருக்கா அப்படிங்கக்கூடிய பெரும் கேள்வி வந்திருக்கு. இதன் மூலமா வந்து இப்படி வந்து ஒத்துக்க மாட்டாங்க, ஹமாஸ் இப்படி சொன்னாங்கிறதுக்காக இப்படி சொல்லிட்டு அப்படியே வந்து என்ன பண்ணலாம், போரை இழுக்கலாங்கிறதுக்காகவும் அந்த தீர்மானத்தை வந்து கொண்டு வர முடியாத மாதிரி பண்ணலாங்கிறதுக்காகவும் செஞ்சுட்டு இருக்காங்களாங்கிறதும் பெரிய கேள்விதான். இதை வந்து ஹமாஸ் இன்னைக்கு வன்மையாக கண்டிச்சிருக்காங்க. இப்பதான் பொதுச்சபையில வந்து என்ன இருக்குன்னா தீர்மானம் வெற்றி பெற்றிருக்கு. அடுத்தது பாதுகாப்பு சபையில கொண்டு வரப்பட்டாதான் வந்து தெரியும் அந்த தீர்மானம் ஜெயிக்குதா இல்லையா, அமெரிக்கா வீட்டோ பயன்படுத்தாம இருக்கிறாங்களா இல்லையான்ட்டு. அதுக்கு முன்னாடி இவர் இப்படி ஒரு விஷயத்தையும் சொன்னது இன்னைக்கு பரபரப்பாக போய் கொண்டிருக்கு. அடுத்து இவர்களுக்கு இப்படி ஒரு பக்கம் வந்து நெருக்கடி கொடுத்தா இன்னொரு பக்கம் ஐசிஜேல வந்து பெரும் நெருக்கடிகள் வந்து கொண்டிருக்குது. யாரு? சவுத் ஆப்பிரிக்கா வந்து வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்டு வழக்கு ஜெயிச்சிச்சான்னு கேட்டா வழக்கு தோக்கலைங்கிறத நம்ம சொல்லணும். ஜெயிச்சிச்சா அப்படிங்கக்கூடிய பேச்சுக்கே போக முடியாத அளவுக்கு தான் இவங்க தீர்ப்பு சொல்லுவாங்க. ஏன்னா இவர்களுக்கு தெரியும் அங்க என்ன நடக்குதுன்ட்டு. சுத்தமா அங்க எதுவுமே நடக்கல, இஸ்ரேல் அப்பாவின்னு யாருமே சொல்ல முடியாது. இன்னைக்கு என்னதான் வந்து ஐசிஜேக்கு பின்னாடியும் ஐநாவுக்கு பின்னாடியும் எல்லா பக்கமுமே வந்து ஐசிசிக்கு பின்னாடியும் சொல்லிட்டு இஸ்ரேலும் அமெரிக்காவும் இருந்தாலும் கூட அவர்களுக்கு வக்காலத்து வெளிப்படையாக வாங்க முடியாத நிலைமை இருக்கு. அதனால என்ன பண்ணிடுவாங்கன்னா இவங்க வாய்தா போட்டு இழுத்துட்டு தான் போயிட்டு இருக்காங்களோ தவிர இன்னும் வந்து இஸ்ரேல் நல்லவங்கன்னு சொல்ல, இஸ்ரேல் கெட்டவங்கன்னு சொல்ல, அங்க நடக்கக்கூடிய விஷயம்லாம் பார்க்கும்போது உறுதியாகிட்டு தான் இருக்குது. ஆனா நாங்க இன்னும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு இருக்காங்க. அப்படி வந்து பார்த்தா 4 தடவை சவுத் ஆப்பிரிக்கா மேல்முறையீடு செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப 4வது தடவை போடுறது வந்து பார்த்தா வியாழன் வெள்ளியில வந்து தீர்ப்புக்கெல்லாம் வந்திருக்கு. ஆனா வந்து ஒரு விஷயமும் நடக்க போறது இல்லை. ஆனா அது என்ன ஆயிருக்குன்னா இஸ்ரேலுக்கு பெரும் நெருக்கடியா இருக்கு. அதுக்கு ஒரு கூட்டம் அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தா தெரியும், போர் நிறுத்த பேச்சுவார்த்தைன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் அலைஞ்சிச்சு அலைஞ்சிச்சு அலைஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இன்னொரு கூட்டம் வந்து மேல்முறையீடு, இந்த ஐசிஜே ஐசிசி இந்த மாதிரி வந்து ஒரு கூட்டம் அலைந்து கொண்டே இருக்குது. அது இல்லாம உள்நாட்டுல போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு சொல்லிட்டு இருக்கிறனால அங்க இருக்கக்கூடிய பிரஷர்னு சொல்லி எந்த பக்கம் திரும்பினாலும் இதுல இதை சொல்லிடுவாங்களோ அதில் அதை சொல்லிடுவாங்களோன்னு சொல்லிட்டு இவங்க பயந்து கொண்டே இருக்கக்கூடிய நிலைமைதான் இருக்கு. இந்த வழக்கை வந்து நீங்க ரத்து செய்யுங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தரப்புல இருந்து சொல்றாங்க. அதுக்கு அவங்க சொல்லிட்டாங்க சவுத் ஆப்பிரிக்கா, எங்களுக்கு தீர்ப்பே வராட்டினாலும் சரி, நாங்க வந்து காசால வந்து போர் முடிகிற வரையும் இந்த வழக்கையை நாங்க நிறுத்த மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தா தீர்ப்பு வந்தாதான் கஷ்டம்னு கிடையாது. ஒரு விஷயம் வந்து இழுத்து கொண்டு இழுவையில இருக்கிறதே அவங்களுக்கு பெரும் ப்ரெஷர். இதெல்லாத்தையும் விட்டு போட்டு அதை பார்க்க வேண்டும். ஏற்கனவே ஒரு பிரச்சனையில இருக்கிறாங்கன்னா அந்த பிரச்சனையை கவனிக்க முடியாம இன்னொரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையை போய் சரி பண்ணி வச்சுட்டு வரணும். இல்ல அதுல தீர்ப்பு மட்டும் வந்துச்சுன்னா இங்க ஒண்ணுமே செய்ய முடியாதுங்கிற மாதிரி ஆயிரும்னா அப்ப என்ன பண்ண முடியும்? அதன் பக்கம் தான் திரும்பணும். இங்கேயும் கவனிச்சு அங்கேயும் கவனிச்சுன்னு சொல்லிட்டு அவர்களுக்கு பெரும் நெருக்கடியாக இப்ப அதெல்லாம் இருந்து கொண்டிருக்கு. ஏன் இவ்வளவு தூரம் சவுத் ஆப்பிரிக்கா போராடுறாங்கன்னா, அங்க நெல்சன் மண்டேலா அவர்கள் அவங்க கருப்பின மக்களுக்காக அவ்வளோ ஒரு போராட்டத்தை பண்ணி சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தாங்க. அப்ப அவங்க சொன்னது என்னன்னா, சவுத் ஆப்பிரிக்காவுடைய சுதந்திரம் அப்படிங்கிறது பாலஸ்தீனத்துடைய சுதந்திரத்துலதான் இருக்குன்னு சொன்னாங்க. ஏன்னா முதல்ல அங்கிருந்த யாசர் அரஃபாத் அவர்கள் ஆரம்பிச்சதை பார்த்து தான் நிறைய நாடுகள் ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்க எல்லாம் சுதந்திரம் பெற்றாங்க. ஆனா இன்னும் வந்து பாலஸ்தீனம் சுதந்திரம் பெறல. இவங்களை பார்த்துதான் அவங்க ஃபாலோ பண்ணாங்க. ஆனா இவங்களுக்கு இன்னுமே கிடைக்கல. இந்த காலகட்டத்திலையும் வந்து ஒரு நாடு சுதந்திரம் இல்லாம இருக்குதுங்கிறதே வந்து ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கான விஷயம். இப்படி ஒரு அடிமைத்தனத்துல இவ்வளவு ஒரு கொடுமையை வந்து சந்திச்சுட்டு இருக்காங்கன்னா நம்ம எல்லாம் நினைத்தே பார்த்திருக்க மாட்டோம். இந்த போர் வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளவு தூரம் வந்து தெரியுது. எல்லாருக்கும் என்னதான் விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் இந்த அளவு கொடுமைங்கிறது இந்த போர் தான் வந்து வெட்டார் வெளிச்சமாக வெளிச்சத்தை போட்டு காமிச்சிருக்கு. இன்னைக்கு சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்தளவுக்கு இவங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கிறது அவர்களுக்கு ரொம்ப முக்கியம். அது வந்து எங்களுக்கான நன்றி கடன். நாங்க வந்து இன்னைக்கு சுதந்திரமா வாழ்றதுக்கு இவங்களுடைய போராட்டம் தான் அப்போ ஒரு காரணமா இருந்துச்சு. அதை பார்த்துதான் நாங்களே போராடி ஜெயிச்சிருக்கோம், எங்க தலைவர் சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு அவங்க தொடர்ந்து வந்து வழக்குகளை போட்டுட்டு இருக்காங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தா, ஸ்வீடனுடைய தலைநகரத்துடைய மேயர் அவர்கள் ஒரு அழகான அறிவுரையை வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்லியிருக்காங்க. அவங்க பார்த்தா மாசக்கணக்கா பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு செய்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து ஆயுதங்களை எல்லாம் கொடுக்காதீங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, இஸ்ரேலோட உறவுகளை எல்லாம் முறிங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்குதான் அந்த தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, நீங்க வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு இருந்தா இஸ்ரேலுடைய பொருள் எல்லாம் நீங்க என்ன பண்ணுங்க, புறக்கணிங்க. அவங்களுடைய ஒவ்வொரு பொருள் நீங்க வாங்கும்போது ஒவ்வொருத்தவங்களையும் நீங்க பாலஸ்தீனத்துல கொல்றதுக்கு சமம்னு சொல்லியிருக்காங்க. அதனால யாரும் வாங்காதீங்கன்னு சொல்லிட்டு அவர் அறிவுரை கூறியிருக்காரு. இது இன்னைக்கு எல்லாருக்குமே பொருந்தும். நாமளுமே என்ன பண்றோம், அவர்களுக்காக நல்லதுதான் நினைக்கிறோம். இஸ்ரேலுடைய அந்த நெதன்யாகுடைய போட்டோ போட்டா கூட, இமேஜ் வச்சா கூட அந்த மூஞ்சியை போடாதீங்க சிஸ்டர்னு தான் கமெண்ட்ல போடுறீங்க. அந்த அளவுக்கு நமக்கு வந்து பார்த்தாவே கடுப்பா இருக்கு. ஆனா அதே நேரத்துல நம்ம எதெல்லாம் இஸ்ரேல் ப்ராடக்ட்னு தெரிஞ்சு அதை நம்ம அவாய்ட் பண்ணிட்டு வரணும். நம்ம சாப்பிடக்கூடிய சிப்ஸு, ஜூஸு, வாங்கக்கூடிய பொருட்கள்ல இருந்து அத்தனையுமே வந்து பார்த்தா அதுல இஸ்ரேல் ப்ராடக்ட்டும் கலந்துதான் இருக்குது. நாம எங்க அதெல்லாம் யூஸ் பண்ண போறோம் நீங்க நினைச்சுக்காதீங்க. நம்ம அப்படி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதுக்குதான் வந்து நோ thanks அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பவே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அதுல எதெல்லாம் இஸ்ரேல் ப்ராடக்ட்டோ அதை வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா உள்ள வந்து போட்டு வச்சிருந்தாங்க. நம்ம ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்றோம்னா, இப்போ ஒரு ஷாம்பு யூஸ் பண்றோமா, அந்த ஷாம்பு என்ன பண்ணலாம், அந்த பேர் அடிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் அது இஸ்ரேல் ப்ராடக்டா இல்லையான்ட்டு தெரிஞ்சுட்டு நம்ம அதை யூஸ் பண்ணலாம். அதனால நம்ம வந்து பாலஸ்தீனத்துக்காக ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உண்மையாலுமே நாம இஸ்ரேலுடைய பொருளை தான் வந்து முதல்ல புறக்கணிக்கணும் அப்படிங்கிறது அந்த தலைவர் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயமா இருக்கு. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே நடந்துச்சு. எதிரி படையினருடைய நாட்டு பொருட்களை எல்லாமே வந்து புறக்கணித்து வச்சிருந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால அவர்களுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டுச்சு. அந்த காசை வச்சுதான் அவங்க போர் செய்யவே வராங்க, ஆயுதம் வாங்கி. அந்த காசே இல்லாட்டினா அவங்க ஒண்ணுமே பண்ண முடியாது, கம்முன்னு இருப்பாங்க. நாமளும் அதை தான் செய்து வரணும். இன்னைக்கு அதை நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க, பண்ணாம ஒன்றும் கிடையாது. அதனாலதான் வந்து KFC ஆகட்டும், பீஸா ஹட் ஆகட்டும், இன்னும் மெக்டானல்ட்ஸ் ஆகட்டும், இவங்கெல்லாம் போட்ட ஆட்டத்துக்கு எல்லா நாடுகள்லையும் பெரும் நஷ்டத்தை தழுவி கொண்டு இருக்காங்க. எங்கெல்லாம் முஸ்லீம் மக்கள் இருக்காங்களோ அவங்களாம் முற்றிலுமாக வந்து புறக்கணித்துட்டாங்க. அதுலயும் வந்து மனிதநேய விரும்பிகள் இருக்காங்களே, இவங்கெல்லாம் வந்து பார்த்தா முஸ்லீம்கள் வந்து புறக்கணிக்கிறதுங்கிறத விட கிறிஸ்துவர்களை அதிகமாக புறக்கணிக்கிறாங்க. வெளிநாடுகள் எல்லாம் பார்த்தா எத்தனை பேர் போராடி கொண்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள்ல 90% முஸ்லீம்களே கிடையாது. இருந்தாலும் அவர்கள் அந்த பாலஸ்தீன மக்களுக்காக போராடுறாங்க, புறக்கணிக்கிறாங்க. அதனால வந்து இவர்கள்லாம் பெரும் நஷ்டத்தை சந்திச்சு கொண்டு இருக்காங்க. அதுல வந்து பார்க்கும்போது துருக்கி கடைசியா கூட என்ன சொன்னாங்க, எங்களுக்கும் உங்களுக்கும் எந்த பிசினஸ் டீலிங்கும் இல்லைன்னு சொல்லிட்டு வந்து கட் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து 9 பில்லியன் US dollar அளவுக்கான ஏற்றுமதி இறக்குமதியாக இருந்த விஷயத்தையே அவங்க கைவிட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு வந்து இஸ்ரேலுக்கு பெரும் நஷ்டமாக போகும். இந்த மாதிரிதான் அவங்களோடு இருக்கக்கூடிய தொடர்புகளை நம்ம துண்டிக்கணும். ஒரு நாடா இருக்காங்கன்னா அந்த நாட்டையே வந்து இஸ்ரேலோடு இருக்கக்கூடிய தொடர்பை வந்து துண்டிக்க சொல்லிதான் அங்க போராட்டம் நடக்குது. அதே நேரத்தில் தனி மனிதனாக நம்ம துண்டிக்கும் போதும் அவர்கள் பெரும் நஷ்டத்தை தான் சந்திப்பார்கள். அடுத்து முக்கியமா தாக்குதல் விஷயத்தை பத்தி பார்க்கும்போது ஒரு வாரமாமே நம்ம சொல்றது போர்களை ஆராயக்கூடிய நிறுவனமே சொல்லிட்டு இருக்காங்க. தினமும் 300 நபர்கள்லாம் வந்து தாராளமாக இறந்து கொண்டு இருக்கிறாங்க, படுகாயம் அடைந்து கொண்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுக்கெல்லாம் நம்ம குறைவாக நினைக்கவே தேவையில்லைங்கிற அளவுக்கு அங்க தாக்குதல் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரஃபாலனா இன்னொரு பக்கம் வடக்கு காசால தான் வந்து உச்சம் தொட்டிருக்குன்னு சொல்லலாம். வடக்கு காசால அவங்க வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க. எத்தனை தடவை நீங்க உள்ள நுழைஞ்சிட்டீங்க, இது 4வது தடவை நீங்க ட்ரை பண்றீங்களா, இருங்க உங்களை என்ன பண்றோம்னு சொல்லிட்டு போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. ஜபாலியால இருந்த ஒரு கட்டளை தளத்தவே இன்னைக்கு முழுசா அழிச்சிருக்காங்க குண்டு தாக்குதல் மூலமாக. அந்த தளத்துக்குள்ள எத்தனை பேர் இருந்தாங்கன்னு தெரியாது, ஆனா இருந்த அனைவருமே அந்த கட்டிடத்தோடு சேர்ந்து அழிஞ்சிருக்காங்க. அடுத்து வந்து தெற்குல பார்க்கும்போது ஜபாலியாவுடைய தெற்குல அதிகமான வாகனங்கள் தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு. வாகனங்களை குறி வச்சு அவங்க தாக்கியிருக்காங்க. அதை வீடியோ எடுத்து நம்ம வந்து பார்த்தோம்னா அரபியாலையும் சரி அல் ஜசீராலையும் அவங்க தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. அங்க போனாவே பார்த்துக்கலாம். அந்த மாதிரி செய்திகள்லாம் தமிழ்ல வரலன்னு நினைக்கிறவங்க நீங்க அங்க போய் பார்க்கலாம். அது இல்லாம அல் கசாம், அல் குத்தூஸ், அல் அக்ஸா 3 பேரும் சேர்ந்து அந்த 3 படையணியும் என்ன பண்ணிருக்காங்கன்னா நட்சரீம் பகுதியில இருக்கக்கூடிய கட்டளை தளத்தையும் அழிச்சிருக்காங்க. அங்க ஜபாலியால வந்து அழிச்சிருக்காங்க. அது இல்லாம நட்சரீம் பகுதியில என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க ராணுவ தளத்துல வச்சுட்டு அங்கிருந்தே இவங்க வந்து இன்ஃபர்மேஷன் எல்லாம் கொடுக்கறது, கட்டளை எல்லாம் கொடுக்குற வேலையை பண்ணிட்டு இருந்தாங்க. அதையும் வந்து இன்னைக்கு அழிச்சு விட்டுருக்காங்க. மறுபடியும் அல் கசாம் படை ஹெலிகாப்டர் மீதே வந்து தாக்குதலை தொடங்கிட்டாங்க. ஹெலிகாப்டரையே அழிக்கக்கூடிய ஆயுதத்தை எல்லாம் இப்ப களத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு கட்டமாக போர் முன்னேறும் போது அதிகமான ஆயுதங்களும் புதுசாக வந்து களமிறக்கப்பட்டு இருக்கு. இதே நேரத்துல ஹவுதிகள் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா அமெரிக்கா, பிரிட்டானியா 2 பேருமே வந்து அவங்களே சொல்லிட்டாங்க, கச்சா எண்ணெயோட வந்த பனாமாவுடைய கொடியை ஏந்தின ஒரு கப்பலை வந்து இன்னைக்கு ஹவுதிகள் அடிச்சு துவைச்சிருக்காங்க. ஏவுகணை தாக்குதல் பண்ணிருக்காங்க. அது தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு.